அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors. இது ரெண்டு பக்கமும் சுருக்கம் வச்ச பஃப் கை. இது கீழே பட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு பார்டர் கொடுக்குறோம். இப்போ கீழே 3 இன்ச்சு அகலத்தில் அந்த பார்டர் வச்சுட்டோம். அந்த பார்டரோட நீட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முன்கை சுற்றளவு விட ரெண்டு பக்கமும் 1 இன்ச்சு 1 இன்ச்சு தையவரிசைக்காக விட்டு 11 இன்ச்சு கை லூஸு ஒரு 13 13.5 இன்ச்சு பார்டர் வெட்டி வச்சுருக்கோம். சென்டர் அர்க்கத் பண்ணியிருக்கோம். இப்போ ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட்டு அந்த சென்டர் அர்க்கத்துக்கு 2.5 இன்ச்சு முன்னாடியே சமமான தையல் போட்டு நிறுத்திடுறோம். அதுக்கு பிறகு 2.5 இன்ச்சு அர்க்கத்துக்கு அந்த பக்கமும் 2.5 இன்ச்சு விட்டுட்டு அதை சமமாக தைச்சிடுறோம். நடுவில் மீதி கை மட்டும் மேலே பஃப்னு இருக்கும். அதை தான் இப்போ சுருக்கமாக எடுத்து வைக்கிறோம். அந்த சுருக்கம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சென்டர் அர்க்கத்துக்கு 2.5 இன்ச்சு முன்னாடியே ஆரம்பிக்கிறோம், சுருக்கம் வைக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பிறகு சென்டர்லேருந்து 2.5 இன்ச்சு அந்த பக்கத்தில் முடிச்சுக்கிறோம். பஃப் கை வைக்கிறதோட முறை என்னென்னா 2 பாயிண்ட் அதில் இருக்குது. சென்டருக்கு அந்த பக்கம் எத்தனை சுருக்கம் வைக்கிறீங்களோ அதே அளவு சுருக்கம் சென்டருக்கு இந்த பக்கமும் வைக்கணும். அதே மாதிரி சென்டருக்கு அந்த பக்கம் எத்தனை இன்ச்சில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே மாதிரியே அத்தனை இன்ச்சில் சென்டருக்கு இந்த பக்கம் முடிச்சிடணும். ரெண்டே பாயிண்ட். சென்டர்லேருந்து அந்த பக்கம் 6 சுருக்கம் வைக்கிறீங்கன்னா இந்த பக்கமும் 6 சுருக்கம் தான் இருக்கணும். 7 8 வைக்கிறீங்கன்னா அதே 7 8 தான் இந்த பக்கமும் இருக்கணும். அது மாதிரியே சென்டருக்கு 2 இன்ச்சில் ஆரம்பிக்கிறீங்கன்னா சென்டருக்கு இந்த பக்கம் முடிக்கும்போது 2 இன்ச்சில் முடிச்சிடணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இதை கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பஃப்பு கரெக்டாக சென்டரில் வந்து உட்காரும். அதே மாதிரி ஒரு சுருக்கத்துக்கும் அடுத்த சுருக்கத்துக்குமான இடைவெளி கரெக்டாக ஒரே அகலம் இருக்கணும். 1/4 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா அதே 1/4 இன்ச்சு தான் எல்லா சுருக்கமும் இடைவெளி இருக்கணும். அதே மாதிரி ஒரு சுருக்கத்தை எடுத்து உள்ளார எவ்வளோ விடுறீங்களோ அதே அளவு தான் ஒவ்வொரு சுருக்கத்தையும் உள்ளார விடணும். அதையும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சுருக்கம் வைக்கும்போது நாம் கீழ் துணியை லேசாக அந்த பார்டர்னு இருக்கு இல்லையா, அதை லேசாக இழுத்து பிடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு தான் மேலே நாம் சுருக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கணும். சரிங்களா? அப்போ தான் பஃப் வந்து நல்லா அழகாக வரும், சுருக்கமும் நல்லா இருக்கும். கீழே எக்காரணம் கொண்டும் சுருக்கம் வந்துடக்கூடாது. கீழ் துணியை லேசாக நம்ம ஒரு விரலால் இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் மேலே நம்ம சுருக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கணும். சுருக்கத்தை ஒரே ஈவனாக வைங்க, அப்போ தான் பஃப் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி நம்ம சுருக்கத்தை வச்சு எடுத்துட்டு இந்த சுருக்கத்தை வைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு பெரிய தையல் போட்டுக்கிட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சுருக்கம் ஒரே டைமில் வந்துடாது. நாம் ஒரு 2-3 தடவையாக பிரித்து பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ சுருக்கத்தை வச்சுட்டோம். இது கிட்டத்தட்ட ஜாக்கெட்டில் நம்ம ஐப்பட்டி போடுறோம் பாருங்கள், அந்த மெத்தட் தான். ஐப்பட்டியில் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஒரு பக்கத்தை இப்படி ஓரம் அடிப்போம். ரெண்டாவது பாடியோட உள் பக்கத்தில் ஓரம் அடித்ததோட எதிர் சைடை ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தட் தான். இதோ ஃபஸ்ட்டு ஓரம் அடிச்சிட்டோம், அடுத்து உள் பக்கத்தில் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போது அந்த முதல் தையலை எடுத்து ரெண்டாவது தையலை மறைச்சி மூணாவது தையல் போடுறோம். நமக்கு இப்போது ஒரு குப்பா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஜாக்கெட்டில் ஐப்பட்டிக்கு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதே மெத்தடு தான்.
முதல் தையல் ஓரம் அடித்தோம், ரெண்டாவது தையல் பாடியில் உள்பக்கத்தில் வச்சு இணைச்சோம். அப்போ அப்படியே சுருக்கத்தை வச்சோம். இப்போ முதல் தையலை கொண்டு ரெண்டாவது தையலை அழகாக மறைச்சி மூணாவது தையல் போட்டிருக்கோம். நமக்கு இப்போ ஜாக்கெட்டில் வர்ற குப்பா மாதிரியே ஒரு பட்டை ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். நன்றி, வணக்கம்.